සයින්ද මරුදුවලදී සහරාන්ගේ සහෝදරයා ෂයිනි මව්ලවි ෂයිනිව මැරුවේ පස්සේ වෙඩි තියලා.
சாய்ந்தமருதில் சஹ்ரானின் சகோதரர் ஷைனி மௌலவி பின்னர் துப்பாக்கிச் சூடு நடத்தி கொல்லப்பட்டார்.
ඒ බව මේ වෙද්දී එළිදරව් වෙලා තියෙනවා. එතකොට ෂයිනි කියන්නේ පිල්ලයන් එක්ක එකට හිරගෙදර ඉඳපු එක්කෙනා. පිල්ලයන් එක්ක එකට හිරගෙදර ඉඳපු පිල්ලයන් සහ ෂයිනි ඒ අයව බුද්ධි අංශවලට මුණ ගැස්සුවා කියපු මේ ඉතිහාසය දන්න ෂයිනිව සයින්දි මරුදුවලදී මරන්නේ බෝම්බෙට අහුවෙලා මැරෙනව නෙමෙයි, ආරක්ෂක අංශ වෙඩි තියලා මරනවා.
அந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. ஷைனி என்பவர் பிள்ளையானோடு ஒன்றாக சிறையில் இருந்த ஒருவர். பிள்ளையானோடு ஒன்றாக சிறையில் இருந்த பிள்ளையான் மற்றும் ஷைனியை புலனாய்வு பிரிவுக்கு அழைத்து சென்ற வரலாற்றை தெரிந்த ஷைனியை சாட்சியங்களை அளிப்பதற்காக பாதுகாப்பு பிரிவினரால் சாய்ந்தமருதில் துப்பாக்கிச்சூடு நடத்தி கொலை செய்யப்பட்டார்.
සාක්ෂි වහලා. ඒතර මේ දේවල් ගැන කෝ විමර්ශ. ඇයි ෂයිනි මරුව වෙඩි තියලා මැරුවේ? ඒ ආරක්ෂක අංශවල කවුද වෙඩි තියලා මැරුවේ?
சாட்சியங்களை அளிப்பதற்காக இதனை செய்தனர்.
හොයනවද නැද්ද? ජමීල්ව මැරුවේ කොහොමද? ජමීල් කියලා කියන්නේ බෝම්බේ පුපුරවා ගන්න නැතුව ගෙදර ගිය කෙනෙක්.
ஏன் ஷைனியை துப்பாக்கிச்சூடு நடத்தி கொலை செய்தனர்?
මෙයාව දෙහිවල එබෙනිසා පල්ලිය අසලට ගෙනාවේ කවුද?
அது தொடர்பில் தேடுவீர்களா இல்லையா?
ගෙන්නුවේ කවුද?
ஜமீலை எவ்வாறு கொலை செய்தீர்கள்?
කෝල් කරලා ගෙන්නුවේ කවුද?
பாதுகாப்பு தரப்பில் ஷைனியை யார் சுட்டு கொலை செய்தது?
එතන උනේ මොකක්ද? මේ ඉතිරි හිරවල් ටික යා කරන්නේ නැද්ද?
இது தொடர்பில் தேடுவீர்களா இல்லையா?
ඊළඟට බොහෝ අය කියනවා ඉන්දියාව බුද්ධි අංශ වලින් මේ තොරතුරු දුන්නා කියලා.
ஜமீல் என்பவர் குண்டை வெடிக்கச் செய்யாமல் வீட்டுக்கு சென்ற ஒருவர்.
මේකත් බොහෝ අය නොදන්න කාරණයක් පාස්කු ප්‍රතිපක්ෂ කාරණේ.
இவரை தெஹிவளை எபனிசா பள்ளிவாசலுக்கு அருகில் தொலைபேசி அழைப்படுத்தி யார் அழைத்து வந்தது?
කිසිම වෙලාවක ඉන්දියාව නිල වශයෙන් තොරතුරු දීලා නැහැ. ඒක ලොකුම බොරුවක්.
அங்கு என்ன நடந்தது?
ඉන්දියාව නිල වශයෙන් කියලා නැහැ.
இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டதா?
ඉන්දියාව මේකේ ප්ලේ කරපු රෝල් එක මොකක්ද?
இந்திய புலனாய்வு பிரிவு இந்த தகவல்களை வழங்கியதாக பலரும் கூறுகின்றனர்.
කවුද ඉන්දියාවේ කියලා බුද්ධි අංශ වාර්තාව එව්වේ? මේ දේවල් පුළුවන් නම් එළිදරව් කරන්න.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இந்த விடயத்தை பலரும் அறிந்திருக்கவில்லை.
හරියට හිස් ඉතිරි හිරවල් ටික යා කරන්නේ නැද්ද?
எந்த சந்தர்ப்பத்திலும் இந்தியா உத்தியோகபூர்வமாக தகவல் வழங்கவில்லை.
ඊළඟට බොහෝ අය කියනවා ඉන්දියාව බුද්ධි අංශ වලින් මේ තොරතුරු දුන්නා කියලා.
இது பாரியதொரு பொய்யாகும்.
මේකත් බොහෝ අය නොදන්න කාරණයක් පාස්කු ප්‍රතිපක්ෂ කාරණේ.
இந்தியா உத்தியோகபூர்வமாக கூறவில்லை.
කිසිම වෙලාවක ඉන්දියාව නිල වශයෙන් තොරතුරු දීලා නැහැ.
இதில் இந்தியாவின் வகிபாகம் என்ன?
ඒක ලොකුම බොරුවක්.
இந்தியா என கூறி புலனாய்வு அறிக்கையை அனுப்பியது யார்?
ඉන්දියාව නිල වශයෙන් කියලා නැහැ.
முடிந்தால் இந்த விடயங்களை வெளிப்படுத்துங்கள்.
ඉන්දියාව මේකේ ප්ලේ කරපු රෝල් එක කවුද ඉන්දියාවේ කියලා බුද්ධි අංශ වාර්තාව එව්වේ?
இடைவெளியை நிரப்புங்கள். அபுஹின் என்பவர் யார்?
මේ දේවල් පුළුවන් නම් එළිදරව් කරන්න.
இடைவெளியை நிரப்புங்கள்.
හරියට හිස් තැන් ටික පුරවන්න.
இடைவெளியை நிரப்பி மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து நீதியை நிலைநாட்டுங்கள்.
කවුද අබුහින්ද කියන්නේ? හිස් තැන් ටික පුරවන්න. පුරවලා අදාළ විමර්ශනවල හිස් තැන් පුරවලා මහාධිකරණයට නඩු දාලා අධිකරණයකින් යුක්තිය ඉටු කරන්න.
வாக்குறுதி வழங்கியபடி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிக்கின்றார்.
ඒ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව
குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது விசாரணைகளை மேற்கொள்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தான் அறிந்த பிரதான சூத்திரதாரி தொடர்பில் சில விடயங்களை ஏற்கனவே தனியாக சென்று கூறியுள்ளார். அது இதுவரையில் எங்கும் பகிரங்கப்படுத்தப்படவில்லை. எமது விசாரணைகளுக்காக அதனை பயன்படுத்துவோம். அதேபோன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை தயாரிக்கப்பட்டது. அந்த அறிக்கையில் உள்ள எதனையும் மறைக்க வேண்டிய அவசியமில்லை. அந்த அறிக்கையை ஆராய்வதற்கு தற்போது விசாரணைகளை மேற்கொள்கின்றோம். அவ்வாறு பல விசாரணைகள் இந்த சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே இடம்பெற்றிருந்தன. புதிய அரசாங்கம் என்ற வகையில் அந்த அனைத்து விசாரணைகளையும் நாம் மீள ஆரம்பிப்போம். குற்றப்புலனாய்வு திணைக்களம் அந்த பணியை தற்போது முன்னெடுத்துள்ளது. அரசாங்கம் நியமித்துள்ள சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளின் தலைமையில் இந்த விசாரணைகள் மிகவும் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மேற்கொண்ட சூத்திரதாரிக்கு சட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்துவோம் என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு நாம் உறுதியாக கூறுகின்றோம். உச்சபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுப்போம். அதேபோன்று தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியையும் நிலைநாட்டுவோம். உரிய நேரத்தில் உரிய முறைப்படி நீதிமன்றத்தினால் மேற்கொள்ளப்படும் சட்ட நடவடிக்கைகளூடாக இதனை முன்னோக்கி கொண்டு செல்வோம்.
උපරිම දඬුවම නීත්‍යානුකූලව ලබා දෙන්න අපි සහතික වෙනවා.
இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவுக்கமைய ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்கவினால் அந்த அறிக்கை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான அறிக்கையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளித்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்பட்ட குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணை செய்து சிபாரிசுகளை முன்வைப்பதற்காக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அப்போது ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேனவினால் இந்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. உயர்நீதிமன்ற நீதியரசரான ஜகத் டி சில்வாவின் தலைமையில் நியமிக்கப்பட்ட இந்த ஆணைக்குழுவில் ஆறு உறுப்பினர்கள் அங்கம் வகித்தனர். ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி கையளிக்கப்பட்டது. எனினும் அந்த அறிக்கை இதுவரை பகிரங்கப்படுத்தப்படவில்லை. இதற்கமைய எதிர்வரும் நாட்களில் அந்த அறிக்கை பகிரங்கப்படுத்தப்படவுள்ளது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் விசாரணை செய்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசேட குழு ஒன்றை நியமித்துள்ளது.
අද ජනාධිපති අනුර දිසානායක සහෝදරයාගේ උපදෙස් පරිදි අවුරුදු පහක් අවුරුදු පහක් සඟවලා තබා තිබූ පාස්කු ඉරිදා ජනාධිපති කොමිසම් සභා වාර්තාව විමර්ශනය සඳහා C I D එකට අද උදේ දහයයි තිහට බාර දුන්නා.
ஐந்து வருடங்களாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த உயிர்த்த ஞாயிறு ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனையின் பிரகாரம் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணையை மிக விரைவில் நியாயமாக மேற்கொள்வோம் என்ற உறுதிமொழியை இந்த நாட்டு மக்களுக்கு நாம் வழங்குகின்றோம்.
අපි මේ රටේ ජනතාවට අපි මේ රටේ ජනතාවට පොරොන්දු වෙනවා පාස්කු ඉරිදා ප්‍රහාරය පිළිබඳව විමර්ශන ඉතාමත් සාධාරණ සහ කඩිනමින් අවසන් කරනවා කියලා.
விசாரணையை மேற்கொள்வதற்கான அடிப்படை வசதிகள் மாத்திரமின்றி அனைத்து ஏற்பாடுகளையும் நாம் செய்து கொடுத்துள்ளோம்.
ඒ සඳහා අවශ්‍ය සියලු තීන්දුව තීරණ අරන් තියෙනවා.
காலம் செல்லும் போது இவ்வாறான குற்றச்செயல்கள் மறைந்து போவதற்கு நாம் இடமளிக்கப் போவதில்லை.
විතරක් නෙවෙයි, විමර්ශකයන්ට අවශ්‍ය යටිතල පහසුකම් වගේම ඔවුන්ට සාධාරණව නීතියේ ක්‍රියාවල යොදවන්න අවශ්‍ය වටපිටාව සකස් කරනවා.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதற்காக தலையீடு செய்யும்.
ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව ඒ වෙනුවෙන් මැදිහත් වෙනවා.